அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் பதினைந்து பதினாலாம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஆஹ் சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதம் பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் பதினாலு, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். சோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. சோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் பன்னெண்டு ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் செவ்வாயும் இணைந்து உங்க ராசியை பார்ப்பாங்க. எப்பன்னா டிசம்பர் பதினஞ்சுக்கு மேல சூரியன் வந்துருவாரு, டிசம்பர் அஞ்சாம் தேதியே செவ்வாய் வந்துருவாரு. இது வந்து உங்க இயல்பையே மாத்துங்கிறது தான் சொல்லுவேன். அதாவது உங்களுக்கு வந்து அவசரம் கிடையாது, ஆத்திரம் கிடையாது, புத்தி மட்டும்தான் அதிகமா வேலை செய்யும். ஏன்னா உங்க ராசியாதிபதி புதன். உங்க ராசியாதிபதி இப்ப புதன் ஆறாம் இடத்துல இருக்கார். இயல்பாவே இப்ப நீங்க வாடா சண்டைக்கு அப்படிங்கிற அளவுக்கு நீங்க போயிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட ப்ரெஷர் இருக்கும். ஆறாம் இடத்துல ராசியாதிபதி யாருக்கு இருந்தாலுமே வாடா சண்டைக்குன்னு கூப்பிடுவீங்க.
இதோட முக்கியமான விஷயம் ராசியை செவ்வாயும் சூரியனும் பார்க்கறது. ஸோ அவங்க பார்க்கும் போதில் நீங்க வந்து நடக்காது முடியாதுன்னு சொல்ற விஷயங்களே நடத்தி காமிச்சிட்டு போயிடுவீங்க. எல்லாரும் எதிர்த்து நிக்க தயார் அப்படிம்பீங்க. இந்த உலகமே உங்களை எதிர்த்து வந்து நின்னாலும், இந்த ஒரு டயலாக் கூட வருமே, சினிமா டைலாக், உலகமே எதிர்த்துனாலும் நம்மளா தோற்றுட்டோம்னு நினைக்கிறேன் தோக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும்ல, அந்த மாதிரி டைலாக் ஏத்தாப்புல நீங்க இருப்பீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பீங்க. அதுதான் சொல்ல போனா எல்லாரையும் எதிர்த்து நின்று ஜெயிக்கிற தன்மை. இது யாருக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கும்னா உங்கள் மனைவிக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் எதிர்த்து நிற்கிறதே தன் மனைவியை எதிர்த்து நிற்பாங்க, தன் கணவரை எதிர்த்து நிற்பாங்க. ஆண்களாக இருந்தால் மனைவி, பெண்களாக இருந்தால் கணவர், ரெண்டு பேருமே எடுத்துக்கோங்க. மிதுனராசியோட கூட்டாளிகள் தான் இந்த நேரத்துல. ஏன்னா ஏழுல தான் சூரியன் செவ்வாய் சேருது. அவங்களோட பலத்தை வாங்கி நம்ம வேற ஏதாவது எதிர்த்தோம்னா நமக்கு பாசிட்டிவ், அவங்களோட பலத்தை வாங்கி அவங்களே எதிர்த்தோம்னா அது நமக்கு நெகட்டிவ். ஸோ பாசிட்டிவ் ஆக்கிக்கிறது நெகட்டிவ் ஆக்கிக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. சூரியன் செவ்வாய் இணைவு, ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன், எப்பேற்பட்ட பிரச்சனையை சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை. இது எதிரிகளிடம், நண்பர்களிடமோ மனைவியிடமோ கிடையாது. மனைவியை நான் என் காலுக்கு கீழே கொண்டு வரேன், கணவரை என் காலுக்கு கீழே கொண்டு வரேன் இந்த காலகட்டத்தில் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. காரியம் என்னன்னா, காரணம் என்னன்னா, சூரியன் செவ்வாய் சேர்ந்தா இந்த அமைப்புகள்லாம் யதார்த்தமா நடக்கும். கணவன் மனைவி பிரச்சனையும் உருவாக்கிடும். ஏன்னா பார்ட்னர்ஸையும், அதாவது வீட்டுல நடக்கிற சின்ன சண்டையே என் பேச்சை நீ கேட்க மாட்டியா, சூரியனா என்ன அதிகாரம், செவ்வாய்னா என்ன ஆணவம், அது ரெண்டும் சேரும் போதுல இந்த மாதிரி விஷயங்கள் சாதாரணமா நடக்கும் நம்ம பேர்ல இந்த மாதிரி. ஸோ கணவன் மனைவி ஒற்றுமையை மட்டும் சீர்குலையாம பார்த்துக்கிட்டா இந்த அமைப்பு அற்புதமா இருக்கும். பார்ட்னர்ஸ்க்கு இந்த நேரத்துல உடம்பு முடியாம போக வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கணவர்கள் கணவராக இருக்கும் பட்சத்தில் மனைவியின் உடல்நிலையும், மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவரின் உடல்நிலையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் எதிரிகளால் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட இழப்பீடு, இல்ல வாகனம் சம்பந்தப்பட்ட இழப்பீடு, சமயத்துல ஆக்சிடென்ட் கூட உங்களுக்கு ஆகலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. எதிரிகளால் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆஹ் அதே மாதிரி பத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான மாற்றங்களும் ஒரு லாபகரமான விஷயமும் நடக்கும். ஏதோ ஒரு பத்திரத்தால லாபகரமான விஷயங்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கேஜெட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பர்னிச்சர்ஸ் கடை வச்சிருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் உண்மையிலே லாபகரமான காலகட்டம் இது. பர்னிச்சர்ஸ் கடை வச்சிருக்கவங்களுக்கு, மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் ரிலேட்டடா வேலை பார்க்குறவங்களுக்கு, ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களுக்கு, இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபகரமான ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். அது வந்து பணமா, ப்ரொமோஷனா, இல்லை வேற எதுவும் கூட்டாளிகளா, அறிமுகமா, புதிய தொழில் தொடங்குறதா, அதெல்லாம் தெரியாது. பட் ஆனா ஏதோ ஒரு லாபகரமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா?
அதே மாதிரி மாம மச்சான் உறவுல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் டாக்குமெண்டால லாபம் தான் சொன்னேன், மாம மச்சான் உறவால லாபம் சொல்ல. மாம மச்சான் உறவுல இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்ன, சூரியன் செவ்வாய் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது மனைவி வழி பிரச்சனைங்கும் போதுல மனைவிக்கு பிரச்சனைங்கும் போது அவங்க எல்லாம் இந்த நேரத்துல பிரிச்சு வைக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்ப்பாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஜனன காலத்துல ராகு தசையோ கேது தசையோ நடந்தா இந்த வேலையெல்லாம் பரிபூர்ணமா பார்த்து வச்சுட்டு போயிருவாங்க. ஸோ அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கல்யாணமே ஆகல, நான் எப்படி அப்பா ஆக போறேன் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பட் ஆனா அப்பா இருந்து செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் நீங்க இருந்து செய்வீங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் தந்தையின் அனைத்து பொறுப்புகளையும் நீங்க எடுத்துக்குவீங்க. இல்ல உங்க பொறுப்புகளை தந்தை எடுத்துக்குவார். தந்தைக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்துல ஆகாதுங்கிறது தான் நான் இதை இப்படி சொல்றேன், வேற எதுவும் இல்லை. சரிங்களா? தந்தைக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்துல ஆகாது. ஒண்ணு தந்தையோட பொறுப்புகளை நீங்க எடுத்துக்கணும், இல்ல உங்களோட பொறுப்புகளை தந்தைக்கு எடுத்துக்கணும். ரெண்டு பேர்ல யாருக்கும் ஒரு கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு தேவையில்லாத மனசங்கட்டமோ மனஸ்தாபமோ ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அரசாங்கத்தை எதிர்த்து கொள்வீர்கள், பெரிய மனிதர்களை எதிர்த்து கொள்வீர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் முழுக்க முழுக்க ரொம்ப பெரிய ஆட்களா இருக்கிறவங்க, பலசாலியா இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் எதிர்த்துக்குவீங்க. ஏழுல இருந்தாலுமே இதெல்லாம் நடக்கும். பிரச்சனைக்குள்ளாக்கி ஆக்கிடுவீங்க. அதாவது நீங்க உங்களோட அமைதி இல்லாததுனால பல பேரோட நிம்மதியை கெடுக்கிற மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ இதை மட்டும் நீங்க கொஞ்சம் சரியா இருந்தா போதுமானது. சரிங்களா? வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இந்த நேரத்துல ஏற்பாடு பண்ணுங்க, தைரியமா பண்ணுங்க நீங்க. காரணம் என்ன, செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதும் சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கணும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள் ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன் வர்றதும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை ஏற்படுத்தினா நல்ல முறையில கொண்டு வந்துடும், ப்ராப்ளம் இல்லாம. அதாவது உங்களை பார்த்து பயந்தே உங்களை ஏமாத்தினா பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து உங்களுக்கு எல்லாமே கரெக்டா பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி நார்மலாகிறார், ராசியில குரு வக்ரமாகிறார். நாற்பது வயதை கடந்தவர்கள் உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் நாற்பது வயதை கடந்தவர்கள் உடம்புக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, வேற எதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. தொழில் லேட்டா போகுது, டல்லாகுது அப்படின்னா நீங்க சிந்தனை பண்ண, அது பாட்டுக்கு வரும், வருமானம் வந்துடும். நீங்க எது இப்ப உங்க உடம்ப பார்த்துக்க விட்டீங்கன்னா வருமானம் உடம்பு வருமா? அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி குரு வக்ரமாயி ராசியில வர்றாரு. குரு வக்ரமாகிறது தப்பு இல்லை, குரு வக்ரமாயி ராசியில வர்றது தப்பு.
ராகுனாவே என்ன, அது இயல்பாவே வக்ர கிரகம் தான். ஸோ இந்த அமைப்பு வந்து எப்படின்னா, தப்பு பண்ணா தப்ப சரியா பண்ணா தப்பு இல்லை அப்படின்னு மாதிரி போனவங்க இந்த நேரத்துல தப்பு பண்ணதை வெளியில கொண்டு வந்துருவாரு குரு பகவான். குரு நார்மலா இருந்து பார்க்கும் போதுல கூட பிரச்சனை இல்லை, அது வளர்த்து விட்டுருவார். குரு வக்ரமா இருந்து பார்க்கும் போதுல ஸ்டிக் வச்சிருக்க ஆசிரியர் வாத்தியார், கண்டிப்பான வாத்தியார் கண்டிப்பான வாத்தியார் எப்பவும் வளர்த்து விட மாட்டார். அவரும் வளர்த்து விடுவார். எப்படி வளர்த்துவாருன்னு நியாயமா இப்படி போடா அப்படின்னு சொல்லி வளர்த்து விடுவார். கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிற தன்மை. ஸோ சதய நட்சத்திரக்காரர்களை பற்றி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பத்தாம் இடத்தில் ராகு இருப்பது, ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதும், ராசியில் குரு வருவதும் எல்லாமே ஒரு கண்டிப்பான தன்மைக்கு கொண்டு வரும், ஆஹ் ஒரு மூர்க்கமான தன்மைக்கு கொண்டு வரும், ஆஹ் ஒரு கட்டுப்பாட்டுக்குண்டான வாழ்க்கைக்கு வருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். வருமானத்துல குறை இல்லை, ஆனா வருமானம் முடங்குற மாதிரியே ஒரு தன்மை ஏற்படும். அதே மாதிரி செலவினங்களும் வரும். அதிகப்படியான மருத்துவ செலவுகள், அது குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி தாயாருக்கு மருத்துவ செலவு பண்ணுவீங்க, தந்தையாருக்கு மருத்துவ செலவு பண்ணுவீங்க. இல்லை இவங்களால இந்த மாதிரி கால்நடைகளாலோ வா வாகனங்களாலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த அறிந்த நண்பர்களாலோ இல்லை உங்களுக்கு குரு மாதிரி இருக்கிறவங்களுக்கா மொத்தத்துல ஏதோ ஒரு விரயம் நடக்கும். அந்த விரயத்தால உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தலைங்கிற மனநிலை வரும். அதனால திரும்பவும் ஏதாவது தப்பு பண்ணுவீங்க. அந்த தப்பு பண்றதுனால மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறது தான் சொல்றேன். அரசு அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருந்து இந்த காலகட்டத்துல கவனமா இருந்தீங்கன்னா வேலை போகாம இருக்கும். இல்லாட்டி குரு வக்ரமாயி ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் தொடர்பு வரும்போதுதான் இந்த கரப்டட் ஆபீசர்ஸ்லாம் மாட்டுது. சரிங்களா? அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத கவனம் பண்ணணும். நாற்பது வயதை கடந்தவர்கள், ஐம்பது வயதை கடந்தவர்கள் உடம்பை தவிர வேற எதையும் யோசிக்காதீங்க. நட்சத்திராதிபதி யா நட்சத்திராதிபதி அஸ்தமனமானாலும் வக்ரமானாலும் அது பாதிப்பு நமக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உடல் அளவுலையோ மன அளவுலையோ ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கோம், ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அதோட தன்மையே. ஸோ அந்த அமைப்பை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தாப்புல போகணும் நீங்க. சரிங்களா? அதே மாதிரி தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. ஆனா கண்ணா பின்னா மருத்துவ செலவாகும், தூக்கம் இல்லாம அலைவீங்க அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. தவ அதாவது மருத்துவ செலவுகள், அதாவது இன்னும் சொல்ல போனா தாயாராலேயோ மனைவியாலேயோ வாகனத்தாலேயோ வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ வாகனம் சம்பந்த கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ செலவுகள் வரும். இல்லாட்டி அஹ் நீங்க இவங்களால மருத்துவமனைக்கு போவீங்க, உங்க தூக்கம் கெட்டு போகும். சரிங்களா? உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலோ டாக்குமெண்டாலோ சமயத்துல கோர்ட்டுக்கு போறதுனாலயோ சிறைவாசமே சமயத்துல ஏற்படுறதுனாலயோ தூக்கம் போகும். ஏதோ ஒரு வழக்கு உங்க மேல இருக்கு, நீங்க கோர்ட்டுக்கு ஜெயிலுக்குள்ள போக போறீங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நினைச்சே தூக்கம் போயிடும். ஸோ எல்லாமே இருக்கட்டும், முதல்ல உங்க நிம்மதி, நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறத யோசிச்சுவாங்க.
இல்லாட்டி தேவையில்லாத மனஸ்தாபத்துக்கு நீங்க உள்ளாவீங்க. பயண அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். பயண அலைச்சல்களாக கூட சில சமயம் தூங்க முடியாம போகும். ரொம்ப ரன்னிங்ல இருக்கீங்க. அதாவது குரு வக்ரமாகும் போதிலே எல்லாமே தலைகீழா மாறுது. உட்கார்ந்து இருக்கவங்க எந்திரிச்சு ஓடுறதா நினைச்சுக்கோங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கவங்க எந்திரிச்சு ஓடும்போது என்ன ஆகும்? எல்லாமே தேவையில்லாத மனசங்கட்டங்களும் மன வருத்தங்களும் தான் நடக்கும். ஸோ அந்த அமைப்புகளை பார்த்துக்கிட்டு சரி பண்ணீங்கன்னாவே போதுமானது. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.